கடந்த செப்டம்பர் மாதம் வரையில் இலங்கையின் மொத்த உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கடன் தொகை முப்பது தசம் ஒன்பது டிரில்லியன் ரூபாய் என தொழில் அமைச்சரும் நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்கள் இருபத்தி ஏழின் கீழ் இரண்டு பிரிவின் கீழ் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதும் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ இதனை குறிப்பிட்டார். மொத்த கடனில் உள்நாட்டு கடன் பத்தொன்பது தசம் ஆறு டிரில்லியன் ரூபாவும் வெளிநாட்டு கடன் பதினொன்று தசம் மூன்று டிரில்லியன் ரூபாவாகவும் உள்ளடங்கியுள்ளன. தற்போதைய அரசாங்கம் பதவியேற்றதில் இருந்து கடந்த ஆகஸ்ட் மாதம் வரை பெற்றுக்கொள்ளப்பட்ட புதிய உள்நாட்டு கடன் ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்று மூன்று பில்லியன் ரூபாவும் வெளிநாட்டு கடன் ஐநூற்று இருபத்தி ஆறு பில்லியன் ரூபாவும் என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டில் அரசு செலுத்திய கடனில் மொத்தம் ஐநூற்று இருபத்தி ஒரு பில்லியன் ரூபாய் எனவும் அதில் மூலதன தவணை முன்னூற்று பத்து பில்லியன் ரூபாய், வட்டி இருநூற்று பதினோரு பில்லியன் ரூபாவும் அடங்கியதாகவும் அமைச்சர் விளக்கினார். மேலும் உள்நாட்டு கடனுக்காக தவணை ஐயாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஒரு பில்லியன் ரூபாவும் வட்டி ஆயிரத்து முன்னூற்று நாற்பது பில்லியன் ரூபாவும் என மொத்தம் ஆறாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஒரு பில்லியன் ரூபாவும் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை குறைந்தபட்சம் நான்கு தசம் ஐந்து வீத அளவில் நிலைநிறுத்த அரசாங்கம் எதிர்பார்க்கிறது எனவும் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.